வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். அண்மை காலத்துல நமக்கு இருந்த மிகப்பெரிய செல்வம் அப்படிங்கிறது 3 கவிஞர்களை பத்தி சொல்லலாம். 3 பேருமே மறைஞ்சு போயிட்டாங்க. பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன். ஒவ்வொருத்தரையா பத்தி ஒவ்வொரு நாளும் பேசுவோம். பாரதியாரை பார்த்தோம்னா வரகவின்னு சொல்லுவாங்க. இவரே பாரதிதாசனே அவரை பத்தி பாடும் பொழுது, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு மணக்க வரும் கற்பூரச் சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கதையின் புதையல், திறம்பாட வந்த மறவன், புதிய அறம்பாட வந்த அறிஞன், பாவலன் பாரதி, புகுத்து மொழி பேச்செல்லாம் பொன்னியாற்று புனல் போல பொங்குகின்ற கனல் போல துடித்து குதித்து தொடர்வதுண்டாம் அன்னார் பாட்டில் அப்படின்னு சொல்லி பாடியிருக்கார். இந்த பாரதியுடைய மிகப்பெரிய பெருமை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய பெருமைகள் இருக்கு. நான் ரொம்ப பெருசா நினைக்கிறது என்னன்னா, அவர் எதை பத்தி பாடினாலும் கடைசியில தன்னை பற்றியோ, தன்னுடைய மாவட்டத்தை பற்றியோ, தன்னுடைய மாநிலத்தை பற்றியோ, தன்னுடைய நாட்டை பற்றியோன்னு சொல்லி கூட முடிச்சதில்லை. அதுக்கும் மேல அவர் போயிட்டாரு. உலக மகாகவின்னு சொன்னாங்க. உலக மகாகவியோட பிரபஞ்ச கவி அப்படின்னு சொல்றது என்ன பொருந்தும்? ஏன்னா, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொன்னார். உயிருள்ள இனங்கள் மட்டுமில்லை, உயிரில்லாத கடல் மலை இவைகள் கூட என்னுடைய உயிரின் ஒரு பகுதி தான் அப்படின்னு உணர்ற ஒரு மனப்பக்குவம் பாரதிட்டு இருந்தது. ஒரு 3 கவிதையை வச்சு சொல்றேன். எதை பார்த்தாலும் எப்படி உலகத்தை பத்தி யோசிச்சார். எல்லாருக்கும் படிப்பு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைச்சார். அது ரொம்ப முக்கியம்னு நினைச்சார். உடனே என்ன சொன்னாரு? வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். அவருடைய வார்த்தையை பாருங்க. நீங்க முதல்ல எல்லாருக்கும் கல்வி கொடுக்கணும், முதல்ல எல்லாருக்கும் சாப்பாடு போடுங்க. அது ஆங்கிலம் சொல்லுவாங்க, hungry heart and starving stomach cannot travel டுகெதர்னு சொல்லுவாங்க. அதான் சொன்னார், வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். எல்லாம் கொடுத்தாச்சு. அடுத்து என்ன, யாருக்கு கல்வி கொடுக்கணும்? சில பேருக்கு மட்டும், ஏற்கனவே படிச்சவங்க அவங்களுக்கெல்லாம் மட்டும் கொடுக்கலாமா? இல்லை. இங்கு வாழும் மனிதருக்கு எல்லாம் யூனிவர்சல் எஜுகேஷன் எல்லாருக்கும் கொடுக்கணும். சரி, அப்போ உடனடியாக புஸ்தகத்தை கொடுத்து படின்னு சொல்லிடலாமா? இல்லை, முதல்ல அந்த கல்வி கற்கக்கூடிய திறமையை கொடுக்கணும். Training to absorb the education. அதனால வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்றி, முதல்ல ட்ரைனிங் கொடுத்து, அடுத்து எப்படிப்பட்ட கல்வி? ஏட்டு சுரக்காய் சொல்லிடுறோமா? இல்லை, மல்டி பர்பஸ் எஜுகேஷன், பயிற்றி பல கல்வி தந்து. வரிசையா பாருங்க, வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து. இதெல்லாம் கொடுக்கறது எதுக்கு? அவன் சௌக்கியமா இருக்கிறதுக்கு மட்டுமா? இல்லை.
வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாறையை உயர்த்திடல் வேண்டும். கடைசியா நம்ம நோக்கம் என்னவா இருக்கும்? உலகமே உயரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அதுதான் பாரதியார். அதனாலதான் அவர் பெருமையா நினைக்கிறோம். தான் தன்னாடு அப்படின்னு மட்டும் நினைக்கல. வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடுன்னு சொன்னார். என் மொழி, என் இனம், என் நாடு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருந்தார். அதனாலதான் அவரை வரகவி, வாராது போல் வந்த மாமணி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். நன்றி, வணக்கம்.